என்றும் இனியவையாக தமது மலரும் நினைவுகளை நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார் திரைப்பட நடிகை m-n-rajam அவர்கள்.
கொக்கர கொக்கர கோ சேவலே, கொந்தளிக்கும் நெஞ்சிலே கொண்டிருக்கும் அன்பிலே அக்கறை காட்டினா சேவலே. கொக்கர கொக்கர கோ சேவலே, கொந்தளிக்கும் நெஞ்சிலே கொண்டிருக்கும் அன்பிலே அக்கறை காட்டினா சேவலே.
தெள்ளத் தெளிவான அழகான தமிழ் உச்சரிப்பு, நெற்றியிலே குங்குமம், வயது வித்தியாசம் பார்க்காமல் யாராயிருந்தாலும் வாங்கண்ணா என்று அன்போடு அழைக்கக்கூடிய பாங்கு, தலைமுறைகளை கடந்த நடிப்புலக அனுபவம், காலத்தை வென்ற மாபெரும் கலைஞர் m-n-rajam அவர்களை இன்னைக்கு சந்திக்க போகிறோம். தமிழ் சினிமாவில் சகாப்தம் படைத்த மாபெரும் ஜாம்பவான்களோடு MG Ramachandran, Sivaji Ganesan, Balaiah, Nambiar, S S Rajendran, Sarangapani, M K Radha, Savitri, Padmini, Saroja Devi, இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த மாபெரும் காலத்தை வென்ற கலைஞர்களோடு நடித்த அனுபவம் மிக்கவர். இவர் நடித்த படங்கள் அப்பா இன்னைக்கு நினச்சி பார்த்தா கூட நமக்கு ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. இரத்த கண்ணீர், கவலை இல்லாத மனிதன், திருடாதே, மக்களை பெற்ற மகராசி, பாசமலர், பதிபக்தி, மகாதேவி, அலிபாபாவும் 40 திருடர்களும், பாவை விளக்கு, தெய்வ பிறவி, பாசவலை, சிவகங்கை சீமை, விடிவெள்ளி, இப்படி நடித்த ஒவ்வொரு படத்திலும் தான் ஏற்று நடித்த அந்த கதாபாத்திரங்களுக்கு உயிரோட்டம் கொடுத்தவர் m-n-rajam அவர்கள். சினிமா என்பது இந்த உலகத்துக்கு எப்போ அறிமுகமாச்சோ அப்போவே தமிழ் சினிமாவில் இந்த குறும்படங்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக தமிழ் சினிமா மீது தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு என்றுமே அந்த அளவு கடந்த ஆர்வம் உண்டு, அது இப்பவும் உண்டு. அந்த தமிழ் சினிமாவோட வரலாறு அப்படின்னு ஒன்று எழுதணும்னா அதில் m-n-rajam அவர்களுக்கும் எப்பவுமே ஒரு தனி இடம் உண்டு. எத்தனை காலங்கள் ஆனாலும், எத்தனை ஆண்டுகள் உருண்டோடினாலும், இன்னும் 2-3 நூற்றாண்டுகள் ஆனாலும் கூட நாம் மறக்க முடியாத கலைஞர் m-n-rajam அவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ அவங்களுடைய அந்த காலத்தால் அழியாத காவிய நினைவுகளோடு என்றும் இனியவை நிகழ்ச்சியில் நினைவு பயணத்தை இப்போ தொடங்கலாம். வணக்கம்மா.
வணக்கங்க.
அதாவது நீங்கள் மறக்க முடியாத கலைஞர்களை நீங்களும் ஒருத்தவங்க.
ம்.
உங்களுடைய அந்த சினிமாவுடைய ஆரம்ப குழந்தை பருவம் எப்படி இருந்தது, அப்புறம் சினிமாவுக்கு வரணும் அப்படிங்கிற எண்ணம் எப்படி வந்தது, அதுக்கு யார் காரணமாக இருந்தாங்க, அதை சொல்லுங்களேன்.
அதாவது நான்லாம் கலை உலகத்துக்கு வரும்போதுங்க, நாடக கம்பெனிகள் நிறைய இருந்தது. Boys company. அங்கே சிறு வயதிலிருந்தே நடிப்பு சொல்லி கொடுப்பாங்க. அங்கிருந்தே நாம் எல்லா கலைகளையும் பயின்று அதுக்கப்புறம் நாடகத்திலையும் சினிமாவிலையும் நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். நானும் அப்படித்தான் ஒரு 7 வயசில் நாடக கம்பெனியில் சேர்ந்தேன். மதுரை ஸ்ரீ மங்களபாலகான சபான்னு அந்த நாடக கம்பெனி, அது ரொம்ப பெரிய கம்பெனி. அந்த கம்பெனியில் தான் சினிமாவில் புகழ்பெற்ற பல நடிகர்கள் அங்கே இருந்தாங்க. சிவாஜி, VK. ராமசாமின்னு, அப்புறம் KR Ramasamy, TK Ramachandran, ரொம்ப SV Subbaiah, SS Rajendran போன்றவர்களெல்லாம் அந்த கம்பெனியில் தான் இருந்தாங்க. அந்த கம்பெனியில இருந்து தான் நானும் ஒரு நடிகையாக தயாரானேன். அப்புறம்தான் நான் வந்து சினிமாவுக்கு வந்தேன். அந்த பருவத்தில் வந்து கலையை வளர்க்கணும், கலையிலிருந்து சிறப்பாகணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் எண்ணம் வர்றதுக்கும் வாய்ப்பு கிடையாது. ஏதோ அந்த ஒரு சூழ்நிலை காரணமாக நாடக கம்பெனியில் சேர்ந்து நான் இன்னைக்கு ஒரு நடிகையாக வந்தேன். அப்படித்தான் நான் நடிகையாக வந்தேன்.
உங்களுடைய அந்த நாடகத்திலிருந்து சினிமா வாய்ப்பு எப்படி கிடைத்தது?
அதாவது நான் நடிச்சுக்கிட்டு இருந்த நாடக கம்பெனி வந்துங்க ஒரு நடத்த முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட போது கலைவாணர் வந்து அந்த நாடக கம்பெனியை நடத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டுச்சு. அப்போ வந்து அது NSK நாடக சபாங்கிற பேரில் அந்த நாடக கம்பெனி நடந்துகிட்டு இருந்தது. கலைவாணரும் மதுரமாவும் அந்த காலத்தில் நிறைய படங்கள்ல நடிச்சிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து எங்களை நாடக கம்பெனியில் இருக்கிறவங்களையெல்லாம் கூட்டிகிட்டு போய் அவங்க நடிக்கக்கூடிய படங்கள்ல எங்களை நடிக்க வைப்பாங்க. ஒரு சின்ன சின்ன வேஷங்கள்லாம் கொடுத்து நடிக்க வைப்பாங்க. அந்த மாதிரி முறையில தான் நான் சினிமா உலகுக்கு அறிமுகம் ஆனேன்.
உங்களுடைய உச்சரிப்பு ரொம்ப ஒரு தெளிவான உச்சரிப்பு. கேட்குறவங்களுக்கு ஒரு உச்சரிப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னு கற்றுக் கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு தெளிவான உச்சரிப்புன்னு சொல்லலாம். இதுக்கு வந்து என்ன காரணம்? இதை எப்படி நீங்கள் அந்த கற்றுக்கிட்டீங்க ஆரம்பத்தில்?
அதான் நான் சொல்றேன் பாருங்க, நாடக கம்பெனின்னு சொல்லிட்டு. நாடக கம்பெனியில வந்துங்க அது ஒரு குருகுலம் மாதிரி.
ம் ம் சரி.
எப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றும் சொல்லி கொடுக்கணும். அதை நாடகம்ங்கிறதுங்க எல்லா கலைகளையும் தெரிஞ்ச ஒரு இதுதான் நாடக கம்பெனி.
ம் ம்
நாடகம் அதாவது நம்ம நேரவே ஆக்ட் பண்ணும் பொழுது ரசிகர்கள் வந்து நாம நல்லா நடிச்சா நம்மளை கைதட்டி ஆரவாரிப்பாங்க.
ம்
சரியா நடிக்கலைன்னா அப்பவே சரியா நடிக்கலைங்கிற ஒரு ரியாக்ஷனும் அவங்ககிட்ட இருந்து வந்துடும்.
ம்
அதனால வந்து அப்பவே நம்ம எப்படி நடிக்கணும், எப்படி டைலாக் பேசணும், எப்படி சிரிக்கணும், எப்படி அழணும், எல்லாம் எங்களுக்கு நாடக கம்பெனில சொல்லி கொடுப்பாங்க. நாடக கம்பெனி வந்து ஒரு குருகுலம்.
ம்.
அதனால நாடக கம்பெனில இருந்து வரக்கூடிய ஒவ்வொருத்தருமே தெளிவா பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
காளை வயசு கட்டான சைஸு களங்கமில்லா மனசு. காளை வயசு கட்டான சைஸு களங்கமில்லா மனசு.
கன்னி உலகம் காணாத புதுசு காதல் ஒரு தினசு. கன்னி உலகம் காணாத புதுசு காதல் ஒரு தினசு. எங்கள் காதல் ஒரு தினசு. காளை வயசு கட்டான சைசு களங்கமில்லா மனசு. காதல் உள்ளம் ஒன்று உருவம் ரெண்டு கண்களும் நாலு. காவல் மீறி நின்று ஆவல் கொண்டு ஏங்குதே இன்று. காதல் உள்ளம் ஒன்று உருவம் ரெண்டு கண்களும் நாலு. காவல் மீறி நின்று ஆவல் கொண்டு ஏங்குதே இன்று. பொல்லாதது பொல்லாதது மனம் பொல்லாதது, என்ன சொன்னாலும் கேளாதது. பொல்லாதது மனம் பொல்லாதது, என்ன சொன்னாலும் கேளாதது. காளை வயசு கட்டான சைசு களங்கமில்லா.
உங்களுடைய திரைப்பட அனுபவத்தில் உங்களுக்கு திருப்பு முனையாக அமைந்த படங்கள்?
அதாவது நான் சிறு வயதுல இருந்து நடிச்சிட்டு இருந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா?
ம்
அப்போ வந்து எனக்கு ஒரு குறிப்பிட்ட பருவம் வந்தபோது நான் நடித்த படம் வந்து ரத்த கண்ணீர்.
ம்
ரத்த கண்ணீர் படத்துல நான் நடித்ததுனால எனக்கு வந்து அது ஒரு தமிழ் ரசிகர்களுக்கு அறிமுகமான ஒரு படம் அந்த படம் எனக்கு.
ம்.
ஏன்னா நான் என் கூட நடித்த நடிகர் நடிகவேள் எம்.ஆர். ராதாண்ணா வந்து பெரிய நடிகர், ஒரு சீர்திருத்தவாதி, மக்களுக்கு ரொம்ப அறிமுகமானவர். அவரோட நான் நடிக்கும் பொழுது எனக்கும் வந்து அந்த ஒரு அறிமுகம் கிடைச்சி ஒரு நல்ல பேர் கிடைச்சது. அதுதான் எனக்கு திருப்புமுனை.
எம்.ஆர். ராதா மிகப்பெரிய புரட்சி நடிகர்.
ஆமா.
அவர் கூட வந்து அந்த நீங்கள் நடித்த அந்த காந்தா வேடம், அந்த அந்த பாத்திரத்தினுடைய பெயரை கூட எங்களால் மறக்க முடியல.
ஆ
இத்தனைக்கும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 60 வருடங்களுக்கு மேலாக ஆனால் கூட அந்த படம் வந்து இன்னைக்கு வந்து தமிழ் சினிமா வரலாற்றில் முக்கியமான இடம் வந்து ரத்த கண்ணீர் படத்தில் நீங்கள் நடித்த நடிப்புக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
ம்
அதில் வந்து நீங்கள் வந்து அறிமுகமான ஒரு ஒரு புதுமுக நடிகை அந்த காலகட்டத்தில்.
ம்
அப்போ வந்து எம்.ஆர். ராதா வந்து ஒரு பெரிய சீனியர்.
ஆமா
அவர் கூட உங்களுடைய நடித்த அனுபவம் அந்த படத்தில் ரொம்ப ரிஸ்கான காட்சிகள்லாம் இருக்கும், சொல்லுங்களேன்.
ஆமா. அதாவது ராதாண்ணன் வந்து பெரிய நடிகர், அப்புறம் பெரிய அரசியல்வாதி, பெரிய சீர்திருத்தவாதி.
ம்.
அவர் வந்து அப்படி இருக்கும் பொழுதுதான் ரத்த கண்ணீர் படத்துல என்னோட நடிச்சாரு. அவர் ராதாண்ணனோட நடிக்கிறதுக்கு அந்த காலத்துல இருந்த பெரிய நடிகைகள்லாம் மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா ஒரு காலம் அந்த வேஷம் பிடிக்கலையோ இல்லை ராதாண்ணனோட நடிக்கிறதுக்கு பயந்து சொன்னாங்களோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. பட் மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் யாரை போடுறது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும்பொழுது அவர் கிருஷ்ணன் பஞ்சு டைரக்டர்ஸுக்கு வந்து என்ன சிறு வயதுல இருந்தே தெரியும். அவங்க நான் நாடகம் நடித்ததெல்லாம் பார்த்துருக்காங்க, கொண்டிருக்காங்க. உடனே அவங்க என்ன பண்ணாங்க, எம்என் ராஜத்தை போடலாம் அப்படின்னு சொல்லி என்னை கூட்டிட்டு வந்து போட்டாங்க. போட்டபோது என்கிட்ட சொன்னாங்க, ராதாண்ணன் வந்து ரொம்ப பெரிய ஆர்டிஸ்ட்டு, நீ பயப்படக்கூடாது, நீ அவரோட அவருக்கு அதாவது சரிசமமாக நடிக்கணும், நடித்தா தான் நல்லா இருக்கும், உனக்கு இந்த படத்துல இருந்து ஒரு நல்ல பேர் கிடைக்கும், நீ வந்து அதை செய்யணும்னு சொன்னாங்க. நான் அப்போ ரொம்ப சிறு வயது ஆள், எனக்கு வந்து பயங்க எல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த நேரம் நடித்து நல்ல பேர் வாங்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு லட்சியம் மாதிரி தான் எனக்கு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் அவரோட நடித்தேன். நான் அவரோட நடித்ததுக்கு பயப்படவே இல்லை.
ம்.
அதுக்கு இன்னொரு முக்கிய காரணம் என்னன்னா, ராதாண்ணா வந்து ஒரு நடிகர் மாதிரி என்கிட்ட நடந்துக்க மாட்டாரு, ஒரு ஆசிரியர் மாதிரி. நீ இந்த மாதிரி பேசுமா, இந்த மாதிரி நடிமா, இப்படி செஞ்சாதான் நல்லா இருக்கும், நான் மாத்திரம் நல்லா நடிச்சா சீன் நல்லா வராது, நீயும் நல்லா நடிச்சா தான் சீன் நல்லா இருக்கும் அப்படின்னு எனக்கு நடிப்புகளை எல்லாம் சொல்லி கொடுப்பாரு. வசனமெல்லாம் எப்படி பேசணுங்கிறத சொல்லி கொடுப்பாரு. அதனால எனக்கு பயமே தெரியல. அவர் சொன்னபடியெல்லாம் நான் நடித்தேன். அந்த படத்துல எனக்கு நல்ல பேர் கிடைச்சது.
அந்த படத்தில் ஒரு ரிஸ்கான ஒரு காட்சி, எம்ஆர் ராதா அவர்களை வந்து நீங்கள் எட்டி உதைக்கிற மாதிரி ஒரு காட்சி.
ம், ஆமா
அந்த காட்சி வந்து நீங்கள் நடிக்க ரொம்ப தயங்கினதாக கூட நாங்கள் படிச்சிருக்கோம்.
ஆமா ஆமா.
அந்த அனுபவத்தை சொல்லுங்களேன்.
அதாவது ராதாண்ணன் வந்து ரொம்ப பெரிய ஆளு.
ம்.
அவரை போய் நான் வந்து வளர்ந்து வரக்கூடிய நடிகை, ஒரு சின்ன வயசுள்ள ஆளு நான் எப்படி எட்டி உதைக்கிறது அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப பயமா இருந்தது. டைரக்டருங்கிட்ட சொன்னேன், நான் அவரை எட்டி உதைக்க மாட்டேன், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ராதாண்ணன் சொன்னார், அந்த பொண்ணு எட்டி உதைக்கலைன்னா நான் ஆக்ட் பண்ண மாட்டேன்ட்டார் அவரு. அப்புறமா வந்து சரி, அவங்களுக்கு தர்ம சங்கடமா போச்சு, நீ இப்ப என்னமா பண்ண போற, நீ நடிக்கலைன்னா உன்னை படத்துல இருந்தே எடுத்துருவாங்க, அதனால நீ நடிச்சு தான் ஆகணும் அப்படின்னாங்க. படத்துல இருந்து எடுத்துருவாங்கன்னு சொன்ன உடனே எனக்கு ரொம்ப பயமா போயிடுச்சு. இவ்வளவு கஷ்டப்பட்டு நடிச்சுட்டு கடைசியில படத்துல நாம இல்லாம போயிட்டோம்னா என்ன ஆகுறதுன்னு, சரி நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ராதாண்ணனை அந்த எட்டி உதைச்சி அந்த சீனை நடித்தேன். முதல் தரம் எட்டி உதைச்சேன். உதைச்ச உடனே என்னாச்சு, நான் கீழே விழுந்துட்டேன், ராதாண்ணன் விழுவுல. அப்புறம் பார்த்தாக்கா என்னம்மா இப்படி பண்ணிட்டியேன்னாரு ராதாண்ணன். இல்லைங்க எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, கை காலெல்லாம் நடுங்குது அப்படின்னு சொன்னேன். அதெல்லாம் ஒன்றும் பயப்படாத, நல்லபடியா எட்டி உத, சீன் ஓகே ஆயிடும் அப்படின்னாரு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு நான் எட்டி உதைச்சேன். அவர் கீழே விழுந்துட்டாரு. அந்த சீன் ஓகே ஆயிடுச்சு. நான் அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு, அண்ணா என்ன மன்னிச்சிருங்க, ஏதோ ஷூட்டிங்க்கு இப்படி நடந்துருச்சேன்னு அப்படின்னு. சரி, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ நல்லா வருவ, கவலைப்படாத அப்படின்னு சொல்லி என்ன ஆசீர்வாதம் பண்ணார். இதெல்லாம் மறக்க முடியாத ஒரு வாழ்க்கையிலேன்னு இல்லை, என்னைக்குமே மறக்க முடியாத ஒரு சம்பவங்கள்.
அந்த படத்தில் ஆள ஆள அந்த பாட்டு,
அதுதான் அறிமுக பாடல் எனக்கு அந்த படத்துல.
ம்.
அதாவது இன்ட்ரடக்ஷன் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த பாடல் வந்து எனக்கு ஆளை ஆளை பார்க்கிறார் தான்.
ஆமாம். ம். நடிகையாகவே நடிச்சிருப்பீங்க.
ஆமா ஆமா, அதாவது ஒரு ஹோட்டல்ல டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு கேரக்டர்.
ஆளை ஆளை பார்க்கிறார், ஆளை ஆளை பார்க்கிறார், ஆட்டத்தை பார்க்கிறாமல் ஆளை ஆளை பார்க்கிறார், ஆட்டத்தை பார்த்திடாமல் ஆளை ஆளை பார்க்கிறார், ஆளை ஆளை பார்க்கிறார், ஆளை ஆளை பார்க்கிறார், ஆட்டத்தை பார்த்திடாமல் ஆளை ஆளை பார்க்கிறார், ஆட்டத்தை பார்த்திடாமல் ஆளை ஆளை பார்க்கிறார். நாட்டியம் என்று சொன்னால் கூட்டத்தில் புரட்டலில்லை, பாட்டியல் ராகம் தாளம் கேட்க யாரும் வல்லை, சேட்டைகள் செய்துமே காட்டுறார் தங்கப்பல்லை, சேட்டைகள் செய்துமே காட்டுறார் தங்கப்பல்லை, கல்யாண ஆசையாலே கண்ணை கண்ணை காட்டுறார், கல்யாண ஆசையாலே கண்ணை கண்ணை காட்டுறார், ஆளை ஆளை பார்க்கிறார், ஆளை ஆளை பார்க்கிறார், ஆட்டத்தை பார்த்திடாமல் ஆளை ஆளை பார்க்கிறார். செந்தாழம் பூவை கண்டு தீராத மோகம் கொண்டு திண்டாட்டம் போடுறார் நாற்காலியோடுருண்டு, திண்டாட்டம் போடுறார் நாற்காலியோடுருண்டு, சொந்தம் கொண்டாட என்னை சும்மா சும்மா பார்க்கிறார், சொந்தம் கொண்டாட என்னை சும்மா சும்மா பார்க்கிறார், ஆளை ஆளை பார்க்கிறார், ஆளை ஆளை பார்க்கிறார், ஆட்டத்தை பார்த்திடாமல் ஆளை ஆளை பார்க்கிறார்.